கிருத்திக் கிருத்திகா.
ரித்திக் ரித்திக் நாங்க இப்ப வீட்டை வந்துட்டோம்.
யாரோட வாரீங்க கூட?
நான் வரையலம்மா.
ஒரே ஆட்டோ
அம்மா அங்க போயிட்டா? காசு இருக்கா?
என்ன என்ன இது கேளுங்க, என்ன கேஸ் அந்த கேளுங்க.
சு ஆமா, விது எடுத்த அப்புறம் தான் கிளியர் வருது.
என்ன?
ஹாய்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால், நேற்று தங்கச்சி வந்திருந்தவா வந்திருந்தவா அஸ்மி கால் பண்ணி பெரியம்மா வந்தான் வரணும்னு சொன்னபடியா அஸ்மி கால் பண்ணி நேற்று இரவுல இருந்து இப்போ வரைக்கும் அவ ஒரே கால் பண்ணி வாரீங்களா வாரீங்களான்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தவா. நான் என்ன சொன்னேன்டா, வேற எல்லா அஸ்மியோட கோவத்தில் வச்சுட்டா. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நம்ம லைவ் போக போகிறோம். வாங்க, அங்கே போயிட்டு என்ன மாதிரி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஏம்மா,
ஓய்,
யாரோட வாரீங்க கூட?
நான் வரையலம்மா, நான் வரையலம்மா.
ஆ? வரையிலையா?
ஓ
அம்மா.
ஓய், ஏனாஜி பாத்தீங்களா அவளோட கோவத்தை?
ஆர் ஆர் வாரீங்களா?
அவளோட கோவத்தை பாத்தீங்களா? நேற்றுல இருந்து வாங்க வாங்கன்னு நிக்கிறா. பாப்போம் என்ன தரப்பு கட் பண்ணிட்டா.
விச்சயாக்காவை கூப்பிட்டா வரையிலன்ட்டா நின்றுட்டோம்னு சொல்லுங்க.
அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி கோவம் வருதுன்னு பாருங்க. ஆன்சர் பண்ண மாட்டாவோ? ஹலோ,
ஹலோ,
என்னம்மா ஏனம்மா கட் பண்ணீங்க?
நீங்க வர மாட்டேன்னு சொல்றீங்க.
வரமாட்டேன்னு சொன்னா நீங்க கட் பண்ணுவீங்களா?
ஆ,
ஏன்
வாங்க வாங்க.
வாரட்டோ?
ம்.
வந்தா என்ன, நீங்க என்னைய கூட்டிட்டு வர ஒரு தெரியுமே இல்லையே?
என்ன போட்டே வருது.
உங்களோட பர்த்டேயும் வருதோ?
ஓ,
அந்த என்ன செய்ய பெரியம்மா வரையிலம்மா, பெரியம்மாட்ட காசு இல்லம்மா.
பஸ்ஸுக்கோ?
ஓ
ஹலோ,
என்னம்மா
வாங்க வாங்கம்மா.
காசு இல்லையே தங்கம்.
அவள் கட் பண்ற மாதிரி கதைக்காதீங்க, வேற ஏதாச்சும் கதைங்க. சோ
தங்கம் அம்மாடி தங்கம் எங்க? இந்த ஹலோ,
என்ன பெரியம்மா?
நீங்க ஏன் இப்ப கட் பண்றீங்க?
நீங்க வராதுன்னு சொல்றீங்க.
வரையிலன்னு சொன்னா கட் பண்ணுவீங்களோ?
ஓ.
ஆ, அப்ப நான் வரையில, சரியோ? நான் கட் பண்றேன், நான் இனி வர மாட்டேன். பாய்.
ஒரே ஆட்டோல தான்.
ஓகே ரித்திக், எங்க போறோம்? ஆட்டோல எங்க போறோம் சொல்லுங்க. அச்சு பாக்க எங்க போறோம்? அச்சு அச்சு பாக்க போயிட்டு
அம்மா அங்க போயிட்டா? காசு இருக்கா?
ரித்திக் ரித்திக்
ஹலோ.
ஹலோ, என்ன செய்யறோம்? பஸ்ல ரித்திக் அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்ன பேசுற நீ?
எங்க போறோம் பஸ்ல?
ரெண்டு வாட்டி வெட்டி கூத்து பார்த்தேன்னா பயந்துருவியா?
பஸ்ல போய் கொண்டிருக்கோமா?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல.
எங்க அச்சு எங்க?
அஜினி ஆமா.
என்ன ஒழும்பே இல்லையா? அப்ப சரியா, நான் இங்க வந்து இறங்கிட்டேன். அது இல்ல, இதுல பெருசு இருக்கா?
அதில் நூறுரூவா
நூறு ரூபாயில ரெண்டு ஒரு நெக்லஸ் சோடா வந்து
ஒன்று.
வேற என்ன தெரியுது?
ஆ
வேற என்ன தெரியுது தெரியாது.
எங்களை எங்களை டிக்டாக் பார்க்குறீங்க,
மைலோ மைலோ
மாயில டிக்டாக்ல போட்டுடுவோம், ஃபேமஸ் ஆயிடுவீங்க.
டிக்டாக் டிக்டாக் இல்ல யூடியூப்.
யூடியூப்
யூடியூப்ல.
இப்படி சரிச்செடுத்தா யூடியூப்.
நான் டிக்டாக் பார்ப்பேன்.
நீங்க டிக்டாக் பாக்குற நீங்க?
யூடியூப் பாக்குற இல்லையா?
ஆ நாங்க யூடியூப்.
நீங்க யூடியூப் பார்க்கணும் உண்மையாவே.
அவர் டிக்டாக் தான் பாக்குறவரா? பொம்பளை பாத்தீங்களா?
ஓ, விளங்குறது இல்ல,
இனியில இருந்து பாருங்க.
எனக்கு தெரியாதா?
உங்களோட போன் எடுத்துட்டு வாங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பிகேஆர்எஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மயிலோ ரெண்டு தாங்க. ரெண்டு வேணாம், ஒன்று ரெண்டு தாங்க. எங்க போயிட்டு
ம்
வெண்ணிலா ஜூஸ் ரெண்டு தாங்க. ம், அது அதுதான் அதில் ரெண்டு. பவுக்கம் ஒரு நாலு தாங்க. சென்டர் ஃப்ரெஷ்
ம் என்ன புதுசாக இருக்கு அதில் இருக்கா?
நாலு தாங்க. இந்த எவ்வளோ
உங்களே என்ன எடுக்கிறேன், அப்படியே சிரிங்க.
சின்ன இல்லையா சொல்றா?
ஐயோ
சின்ன இல்லையா? ஜெல்லி பவுடர் இருக்கா? இல்லைண்ணே.
நல்லா
இந்த நூற்றி முப்பது மற்ற இந்த இந்த மணிக்கு அரை கேக்கு
என்னவா ஆரவா
இருக்கிறா அவ தங்கச்சி
மூணு மூணு
மாமி தான். என்ன பேப்பர் இருக்கா?
ஆ
பேப்பர் இருக்கா?
ஆ இல்லை, உங்களுடைய எல்லாம் தெரியும், தெரியாது.
ஆ, எவ்வளோ? ஆயிரத்தி
ஆயிரத்தி நூற்றி இருபது.
சீனியர்கள் வாங்க பண்ண.
ஓ ஆ அது தெரியும்.
சொந்த தங்கச்சி சாஜி.
ஆ
வனிலா ரெண்டு மூணு சாக்லேட். உங்களுக்கு என்ன வேணும்? இது ரெண்டு சாக்லேட்டும் ஒரு வனிலா.
சாக்லேட். சரி,
உங்களை
நானூற்றி ஐம்பது மூன்று
என்ன கரண்ட் நின்றுட்டு
கரண்ட்
நிக்க கூடாது.
இனி பாருங்க.
சரி, நீங்கள் சொன்ன வழியாக பார்ப்போம்.
ம் சரி,
பாய். இதான் கண்ணில ஹஸ்பண்ட்.
இவர் தான் வந்து இவாள மனுஷன் அண்ணா இந்த வந்துட்டு.
இந்த வந்துட்டு சித்தா பாத்தீங்களா? நாங்க கிளிநொச்சில இருந்து போன் பண்ணிருக்கோம் ஐயா. திருப்பி திருப்பி பைக். நம்ம இதுவும் பைக் தானே, நம்ம இதுவும் பைக் தானே. தெரியுதா? வந்துட்டானே போவோம்.
ஹாய்
அச்சு அச்சு அச்சு. ஓகே, இப்ப பார்த்தா நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம். இது என்ன? என்னது? என்னது? நாங்க நாங்க இப்ப வீட்டை வந்துட்டோம்.
ஐயா welcome welcome. And தள்ளபலி and தள்ளபலி.
ஆமா, அம்மா
அஸ்மி எங்க?
அஸ்மி எங்க?
நல்ல நல்ல சொன்ன மாதிரி
இதுக்குள்ளயா? எங்க என்ன செய்யற? அட்டு அட்டு
அத்தி hello, good morning, good morning. எப்படி வந்தோம் நாங்கள்?
என்ன போய் ஏமாத்தி நீங்க போறீங்க?
எங்கம்மா?
ஏமாத்தி நீங்க தானே என்னைய வர முடியாம.
நான் சும்மா தானே.
நான் தோத்தா செடிக்கு நான் பார்த்தேன். நான்
ஓ உண்மையாவோ? பார்த்துதான் இருக்கீங்க என்ன உள்ள.
இட்டலி சுட்டது செடிக்கு அதெல்லாம் பார்த்தேன்.
அவளும் புள்ள பார்த்துக்கோ.
ஆ எல்லாம் பாத்தீங்களோ நீங்க? ஆ சரி, அப்ப நாங்க வலிக்கிறோம். ஏய்
அப்பா கொடுங்க ஐயா.
இவ்வளவு நேரம் அவ தான் கொடுத்தாரு கட்டி கட்டி.
ஆ
ஐயோ சோடா எதுக்குள்ள இருக்கு? சோடா இதுக்குயா?
அது அச்சுக்கு அச்சுக்கு தான் எல்லாம் வாங்கினது. ஓ அச்சுக்கு
ஓ அச்சுக்கு தான். அவன் அச்சு கொண்டா மட்டும் கொடுப்பான்.
பெரியம்மா நான் ருத்தி கிண்ணினது இசில நான் மூத்தினதை பார்த்தேன்.
ஓய் ஆ ஆ பாத்தீங்களா? பிள்ளைய மறுபடியும் எடுத்து விடுறேன்.
ஜெல்லி எல்லாம் பிள்ளையும் செய்யுங்க, அச்சுவும் செய்யட்டும் இன்றைக்கு.
ஆடிக்காடுங்க ரித்திக், ஆடிக்காடுங்க, ஒரு ஆடிக்காடுங்க, அப்படியே நின்று ஆடிக்காடுங்க, ஆடிக்காடுங்க,
ஏய் ஏய்
பெரியம்மா பெரியம்மா தம்பி எனக்கு டீச்சர் அங்கே பள்ளு திருடி பழக்க போறாவ.
ஆடிக்காடுங்களேன். ஓய் ம் ஆ
அதான் பிரேசெல்லாம் கொழி வச்சிருக்காங்க.
ஆ இந்தாங்க ரித்திக், எடுத்து கொடுங்க.
ஏன் பிள்ளைக்கு பல்லு திட்ட தெரியாதோ?
இந்தாங்க
அங்கதான் பல்லு திருடி பழக்க போறாவ.
ஆ ஆ ஆ பிள்ளைக்கார தலை கட்டி விட்டு அதுல கெம்புது.
ஆ அதுல பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்தாங்க, இந்தா இருக்கு ரித்திக்.
ஐயோ ஐயா டி ஐயா கிட்டியா எங்கட தெல்ல வெள்ளம் எங்கட தெல்ல வெள்ளம் எங்கட ரித்திக்கு இந்த அஜுவி நிக்குது.
பாருங்க, நீங்க கேட்டதெல்லாம் வந்துட்டான்னு பாருங்க. கேட்டதெல்லாம் வந்துட்டா? அப்ப ரித்திக்கு வேணாமா? ரித்திக்கு வேணாமா? ஏய் என்ன வேணும்? இந்த இருக்கு, இங்க இருக்கு. அச்சுக்கு எல்லாம்
சித்திக்கா சித்திக்கா
எனக்கு
அச்சுக்கு
வாங்க அச்சு.
சித்திக்கு
அச்சு ஒரு லிஸ்டே சொன்னது.
சாலைக்கா என்ன வஞ்சே வேலை செய்யா சாலியக்கா?
இது விதுவுக்கு
சித்திக்கு
அவள் உனக்கு வேண்டிட்டு இது ரித்திக்கு,
இத சத்தியமா காட்டுங்க. ஏன் எனக்கு வேண்டியல?
இது ரித்திக்கு.
ரித்தி குடிக்க மாட்டா, அது உங்களுக்கு தான் மட்டுங்க.
ஆனா இப்ப இப்ப என்ன தராட்டி இப்ப குழம்பு வேணேன் கொஞ்சம்.
நீங்க பெரிய ஆள், உங்களுக்கு சோடா சஜி. இந்தாங்க ரித்திக், இந்தாங்க ஐயா.
தோய் கொடுத்தாங்க.
இந்த பிள்ளை வேண்டாம் இல்லை. இந்த
அட்டு அட்டு சொன்னீங்க.
இருந்த நித்திர
டேய் கள்ளப்பட்ட
நீ மாயில ஒன்று குடி. பால் ஜூஸ் வேணும் குடி. அவன் குடிக்க மாட்டேன்.
அது இவ்வளவு தான் வாங்கினோமா? இவ்வளவு பில்லு வந்து பாத்தீங்களா?
சொல்லக்கூடாது இல்லை, சொல்லக்கூடாது. சரி வாங்க, இதுல இருப்பேன்.
எவ்வளோ?
ஓய் ஓய் ராரா இல்லது நட்டாசா சீப்பா காட்டுங்க. ஏ உங்களை என்ன எடுத்து கொண்டிருக்கோம் அப்படி இல்லையா? வந்தாக்களுக்கு முதல் கதிரையை தந்து பழகுங்க.
இப்படி எப்படி எடுக்கணும்?
நீங்க எடுக்கிற எல்லாமே அப்படி ஃபேமஸா போயிருவோம்.
ஐயோ
தயவு செய்து எடுக்க எடுக்காதீங்க.
ஆ
இப்படி சொல்லக்கூடாது. கேமரா எந்த கேமரா மேல சொன்னா எனக்கு கோவம் வந்துடும். என்ன இது இப்ப என்ன சொல்ல சண்டை பிடிக்கிற?
புள்ளையா சொல்லல அதுங்களா?
ஐயோ ஐயோ
என்ன என்னவா
வீடியோ பார்த்து கேட்டா ஏன் இது இப்ப மறைச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லுங்களேன்.
சரி, முகத்தை காட்டுங்க. நான் தான் பிஸி. என்ன சண்டித்தனம் என்ன?
சு ஆமா, விது எடுத்த அப்புறம் தான் ஒரு கிளியர் வருது.
நான் இது கேளுங்க, என்ன கேஸ் ஆண்டு கேளுங்க.
என்ன
ஐயோ கிண்டினது நான் பார்த்தேன். ஓ நான் எல்லாம் பார்த்தேன்.
நீங்க வேலைக்கு நான் சாப்பிட்டு கொண்டு நான்
ஹீரோயின் என்ட்ரி.
ஹீரோயின் என்று
ஐயோ நலிச்சு நலிச்சு வரணுமில்ல நீங்க.
ஆனா அவள் எனக்கு வாங்கிட்டு வர இவள் அக்கா தான்.
தாங்க
கதைங்க.
இங்கே
ம்
இவள் ஒரு அக்கா நினைக்கிறீங்களா?
நக்காம குடி சரி முதல்ல.
ஏ ஐஸ்கிரீம்
நக்கி நக்கி தான் குடிக்கிறது.
பேப்பரை நாக்கி கொண்டிருக்க சரி.
இந்த பேப்பர்லாம் முழுக்க கிடக்கு.
எங்களுக்கு இந்த டீசென்ட் எல்லாம் பிடிக்காது.
நாங்க உண்மையை தான்.
இந்த நட்டாசாவே சொல்லுது.
இதெல்லாம் ஒரு அக்கா. இது ரித்திக்கு இந்த ஐஸ்கிரீமை நான் வாங்கி குடிக்கிறேன். இங்கே
இது வந்து பிள்ளைய
இப்படிதான் போடாம எனக்கு கத்தினவா. சரி இதே நீக்குள்ளால ஊத்துவேன். அப்படியே ரித்திகையும் தூக்கிட்டு வா.
ஓகே.
வாங்க, ரித்திக் இஞ்சால வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க.
இங்கே அஸ்மிக்கு ஒரு வயசுல எடுத்த சட்டையை போட்டு விட்டுருக்கு.
அதான் வடிவா இருக்கு, அது மூடாது. ரித்திக் இங்க வாங்க, அச்சுட்டு
ஒரு வயசுல எடுத்தது
ஏமண்ட போட்டே வருது, ரெண்டு போட்டே வருது.
வாங்க, அச்சுவ பாருங்க.
என்ன பர்த்டே.
பர்த்டே வருது. அஸ்மி பர்த்டேக்கு ஏதாவது கேட்பீங்களா? இல்லையே பெரிய மாட்டேன்.
இல்ல கேட்க மாட்டேன். அப்ப நீங்க தானே துணியா எடுத்து தானே
உங்களுக்கு துணி எடுத்து தந்தாச்சே.
அது அம்மா.
அச்சோ காட்டல உங்களை அம்மா நேத்து.
காட்டின மாட்டேன்.
அவ்வளவு பண்ண.
லெஹங்கா எனக்கு.
ஓ
ஆனே வளர்ந்து கொண்டு போறீங்களா ரெண்டு பேரும்?
ஆப்பு ஆப்பு
அம்மா
வேமண்ட பிளாட் போட்டீங்க. இந்த ஐஸ்கிரீம் எங்கட அப்பா எனக்கு மட்டும் வாங்கி தராம எனக்கு வந்து வாங்கி கொடுக்குறான்.
அப்பி
ஆ ஓகே. நான் என்ன அஸ்மி சொன்னேன், இன்றைக்கு வர மாட்டேன்னு சொன்னான்.
ஆ ம்
எப்படி இப்ப வந்தேன்? அப்ப அச்சு வாங்க, நாங்க போவோம். பிள்ளைக்கு சொக்கா வந்து தரேன். அவரே நீ கீழே தான் நீ பேர் சரி. ஓய் ஓகே. அஸ்மிக்கு சர்ப்ரைஸா இருந்ததா? உண்மையா சொல்லுங்க பாப்போம். ம்
நீங்க என்ன நினைச்சீங்க? வர மாட்டான்னு நினைச்சீங்க?
பாத்தீங்க இப்பதான் கேமரா வந்து வாயில வார்த்தை வருது.
என்ன
நீங்க நிக்க வரீங்க?
வரல போறோம் போறோம். ஏன்னா இது பார்த்தாச்சு, சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு, போ.
சும்மா
போகலையா? நிக்க வரீங்களா? நித்யாக்க சொன்னாரு நிக்க வராங்க.
சரி அதை சொன்னவா.
உண்மையா மட்டும் தான் கதைப்பா. ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இவாக்கு சொன்னாங்க எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்க சொன்னது பண்ணிட்டு வந்திருக்கேண்ணா. ஆ மூணு சாமான் தான் பிள்ளை சொல்றேன், மூணு பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆமா ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த சொல்லுங்க அஸ்மி, நீங்க முடி முடிங்க அவன் வீடியோவை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட், ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family.
Take care family, bye.
Bye.